காலை உணவு திட்டம் விரிவாக்கத்தை தொடங்கி வைப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மயிலாப்பூர் இருக்கக்கூடிய அரசு தொடக்கப்பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் அதே போல சிறப்பு விருந்தினராக பகவந்த் மான், பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மங்கள வாத்தியங்கள் முழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு வரவேற்பு அளித்து வருகிறார். கட்டியணைத்து வரவேற்பு அளித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அண்ணா பிறந்த நாளில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதியன்று காலை உணவு திட்டம் முதன் முதலாக தொடங்கி வைக்கப்பட்டது. மதுரை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஆதிமூலம் பள்ளியில் இந்த திட்டமானது தொடங்கி வைக்கப்பட்டது. அதற்கடுத்து படிப்படியாக தொடங்கப்பட்டு தற்போது ஐந்தாவது முறையாக இந்த திட்டமானது தற்போது மேலும் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. அதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சரவணன் வணக்கம். சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய புனித சூசையப்பர் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சி தமிழகத்தின் நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சருடைய அந்த காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் முன்னிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சமூக நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கீதா ஜீவன், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி உள்ளிட்டோர் கலந்திருக்கிறார்கள். அதே போல எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய இயக்குனர் சௌமியா சுவாமிநாதன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த காலை உணவு திட்டம் என்பது இன்று விரிவாக்கம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவியருக்கு முதலமைச்சருடைய இந்த காலை உணவு திட்டம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சருடைய காலை திட்டம் என்பது தற்பொழுது விரிவாக்கம் செய்யப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மதுரை ஆதிமூலம் பள்ளியில் தொடக்க பள்ளியில் முதலமைச்சருடைய இந்த காலை உணவு திட்டம் என்பது தொடங்கப்பட்டது. முதற்கட்டமாக ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பள்ளிகளில் செயல்படுத்தப்பட்டது. இதில் நகராட்சி, மாநகராட்சி, கிராமப்புறங்கள், மலைப்பகுதிகள் பள்ளிகளில் சிலவற்றில் செயல்படுத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ஒன்றாம் தேதி நானூற்றி முப்பத்தி மூன்று பள்ளிகளில் ஐம்பத்தி ஆயிரத்தி நூற்றி அறுபது குழந்தைகள் இதனால் பயனடைந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டது. நான்காம் கட்டமாக கிராமப்புறங்களில் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் கடந்த ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. தற்பொழுது சென்னையில் இதனுடைய அந்த விரிவாக்கம் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
இதை பொறுத்த வரைக்குமே கல்வியை வளர்க்கும் நோக்கோடு இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருப்பதாக ஏற்கனவே முதலமைச்சர் அதற்கான பெருமிதத்தை தெரிவித்தார். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு பசி தீர்க்கும் வகையில் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டதாகவும் அதனுடைய அதனால் ஏழை எளிய மாணவர்கள் பயனடைந்தார்கள். அதே போல எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் சத்துணவு திட்டம் மாற்றப்பட்டு கலைஞர் ஆட்சி காலத்தில் முட்டையுடன் கூடிய நிறைவான சத்து திட்டமாக மாற்றப்பட்டது. மாணவர்களின் உடல்நலம் மேம்படுவதற்கான அந்த பசியார நல்வயிறு என்று குறிப்பிடக்கூடிய வகையில் பள்ளி குழந்தைகள் பசியுடன் இருக்கக்கூடாது என்பதற்காக தமிழக அரசு இந்த திட்டத்தினை செயல்படுத்தி இருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே பல்வேறு அறிவிப்புகள் தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்து நூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து தொடக்க பள்ளிகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி அன்று மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய நானூற்றி முப்பத்தி மூன்று அரசு தொடக்க பள்ளிகளில் ஐம்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த காலை உணவு திட்டம் என்பது விரிவாக்கப்பட்டது. அதே போல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த திட்டம் என்பது மேலும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அதில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களை இது மேம்படுத்தி அதை விரிவாக்க திட்டங்களாக தொடக்கப்பட்டது. தற்போது வரைக்கும் முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்க பள்ளிகளில் பதினேழு லட்சத்திற்கு ஐம்பத்தி மூணாயிரம் மாணாக்கர்கள் இந்த காலை உணவை அவர்கள் பரி உண்டு வருகிறார்கள். இதன் மூலமாக மாணவர்களுடைய அந்த இடைநிற்றல் என்பது தவிர்க்கப்படும் என்பது தமிழக அரசினுடைய கருத்தாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த திட்டம் என்பது தற்பொழுது புனித சூசையப்பர் தொடக்க பள்ளியில் இந்த திட்டத்தை தொடங்கி வை தொடங்கி வைத்து பஞ்சாப் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பகவத் மான் முன்னிலையில் இந்த திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். இந்த விரிவாக்கத்தின் மூலமாக நகர்ப்புறத்தை சார்ந்த இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலை உணவு திட்டத்தினை, அந்த விரிவாக்க திட்டத்தினை தொடங்கி வைக்க இருக்கிறார். ஐந்தாவது முறையாக இந்த திட்டமானது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் பள்ளி அரங்கில் வைக்கப்பட்டுள்ள சிறப்பு அரங்குகளை பார்வையிட்டு வருகிறார். அரங்கில் செய்யப்படக்கூடிய ஏற்பாடுகள், தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து அவர்களுக்கு முதலமைச்சருக்கும் அதே நேரத்தில் பஞ்சாப் முதலமைச்சருக்கும் அங்கிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதிகாரிகள் விளக்கி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து அப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முதலமைச்சருக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கி அவர்களை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. உடன் துறை சார்ந்த அமைச்சர்கள், அதிகாரிகள் உடன் இருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்போது இந்த நிகழ்ச்சியில் யாரெல்லாம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார்கள், அங்கு அமைக்கக்கூடிய அரங்குகள் குறித்தும் சொல்லுங்க, மேலும் விவரங்கள்.
வணக்கம். காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது மயிலாப்பூரில் தொடங்கி வைத்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக காலை உணவு திட்டத்தை பொறுத்தவரையில் ஐந்தாவது முறையாக இன்று விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் சிறப்பு விருந்தினராக தற்போது பங்கேற்றிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை மதுரை ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு காலை உணவு பரிமாறி திட்டத்தை தொடங்கி வைத்தார். இத்திட்டம் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடையே சிறப்பான வரவேற்பை பெற்றதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திருக்குவளையில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவ மாணவிகள் காலை உணவை உண்டு கல்வி பயின்று வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காமராஜரின் பிறந்த நாளில் திருவாரூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னையார் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் இத்திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் படிக்கக்கூடிய இரண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் பயனடைந்து வந்தனர். இந்த நிலையில்தான் பார்த்தோம் என்றால் காலை உணவு திட்டத்தை நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியிலும் இன்று தொடங்கப்படுகிறது. இதற்காக பார்த்தோம் என்றால் சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது அந்த விரிவாக்கத்தை தொடங்கி வைத்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மூன்று லட்சத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகள் பயன்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவந்த் மான் சிறப்பு விருந்தினராக தற்போது கலந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டை பின்பற்றி தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் தங்களது பள்ளிகளில் காலை சிற்றுணவு திட்டத்தை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டின் காலை உணவு திட்டத்தை கனடா அரசும் தங்களது நாட்டில் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியிலும் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது மாணவர்களுடன் உணவு பரிமாறி தொடங்கி வைத்திருக்கிறார். இதன் மூலம் மூன்று லட்சத்தி ஐந்து ஐந்தாயிரம் மாணவ மாணவிகள் பயன்பெற இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் இடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் மாணவர்களுக்கு என்ன மாதிரியான உணவு வழங்கப்படுகிறது என்பது தொடர்பான பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வாரத்திற்கு இரண்டு முறை மாணவர்கள் விரும்பியதை அடுத்து பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது. அந்த வகையில்தான் நகர்ப்புறத்தில் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை சென்னை மயிலாப்பூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு உணவு பரிமாறி வருகிறார். இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக அமைச்சர்கள், சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி. காலை உணவு திட்டம் விரிவாக்கம் இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கத்திற்கு தற்போது முதலமைச்சர் மேடைக்கு வருகை தந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதே நேரத்தில் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உற்சாக வரவேற்புடன் அவர்கள் இருவரும் விழா நடைபெறும் மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நகரப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. முதற்கட்டமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. அதன் பிறகு படிப்படியாக தற்போது ஐந்தாவது முறையாக இந்த காலை உணவு திட்டமானது விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. தற்போது விழா நடைபெறும் மேடைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் வருகின்றிருக்கிறார்கள். பள்ளி மாணவர்களின் கர ஓசை ஒலியுடன் அவர்கள் வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சரும் தமிழ்நாடு முதலமைச்சரும் அதே நேரத்தில் பஞ்சாப் முதலமைச்சரும் விழா நடைபெறும் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக விழா நடைபெறும் இடத்திற்கு வந்த தமிழ்நாடு முதலமைச்சரும் பஞ்சாப் மாநில முதலமைச்சரும் சிறுவர்களுக்கு சாக்லேட் வழங்கி மகிழ்வித்தார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவர்களும் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போது விழா நடைபெறும் நேரத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? அதே நேரத்தில் தற்போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் அந்த உணவு பட்டியல் குறித்தும் சொல்லலாம்.
சரவணன் வணக்கம். சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் முதலமைச்சருடைய அந்த காலை உணவு திட்டத்தினுடைய விரிவாக்கத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைப்பதற்காக அந்த பள்ளி வளாகத்திற்கு வந்த பொழுது மாணவர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பை அளித்தார்கள். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த பகவத் மான் முதலமைச்சர் பகவத் மானும் முதலமைச்சரோடு இணைந்து வருகை தந்தார். அப்பொழுது மாணவர்கள் ஆரவாரத்தோடு முதலமைச்சரை கைதட்டி வரவேற்றார்கள். மாணவர்கள் சிலர் பூங்கொத்து கொடுத்தும் முதலமைச்சரை வரவேற்றிருந்தார்கள். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே நகர்ப்புற உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் முதலமைச்சருடைய அந்த காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அவர் உணவு அருந்த இருக்கிறார். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே காலை உணவு திட்டமாக மாணவர்களுக்கு இட்லி, பொங்கல் உள்ளிட்டவைகள் வழங்கப்படும் என்று ஏற்கனவே திரு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே அண்டை மாநிலங்களாக இருக்கக்கூடிய தெலங்கானாவில் இது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ் தமிழக அரசு ஒரு முன்னோடி திட்டமாக இது பார்க்கப்படுகிறது. அதே போல கனடாத்திலும் கனடா நாட்டிலும் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிகிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே சிறப்பு விருந்தினராக பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அவரும் இந்த திட்டத்தை பஞ்சாபில் செயல்படுத்துவதற்காக அவர் முன்னோடி திட்டமாக இது இருக்கும் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், கீதா ஜீவன், அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளை இயக்குனர் சௌமியா சுவாமிநாதன் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்தினை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். மதுரையில் இருக்கக்கூடிய ஆதிமூலம் மாநகராட்சி தொடக்க பள்ளியில் தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அவர் உணவு அருந்தினார். இந்த திட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திருக்குவளையில் இருக்கக்கூடிய அரசு தொடக்க பள்ளியில் காலை உணவு திட்டத்தினுடைய அந்த விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் காமராஜருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் கீழச்சேரி கிராமத்தில் இருக்கக்கூடிய புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் நகர்ப்புற அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் காலை உணவு திட்டம் என்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான விழா தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்குமே முதலமைச்சர் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திட்டமாக இருக்கிறது என்று அவர் ஏற்கனவே ஒரு பெருமிதத்தை தெரிவித்திருந்தார். ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் பெரும் பயனடையக்கூடிய வகையில் இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்படுகிறது என்று ஏற்கனவே முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். பள்ளி குழந்தைகள் பசியுடன் இருக்கக்கூடாது என்பதற்காக மதிய வேளையில் உணவு வழங்குவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முன்னோடி மாநிலமாக இருந்தது என்று ஏற்கனவே முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். தனி மனித வருவாயிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் முன்னேற்றம் கண்டுள்ள தமிழ்நாட்டில் பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்லும் சூழல் நகர்ப்புறங்களில் மட்டுமே இருக்கிறது. அதனால் குழந்தைகளுக்கான அந்த காலை உணவு என்பது அவர்களுக்கு சரிவர கிடைக்க முடியாததை காண முடிகிறது. அதன் காரணமாக காலை நேரத்தில் பள்ளி குழந்தைகள் உடல் சோர்வினால் படிப்பில் ஆர்வம் காட்ட முடியாத ஒரு நிலையும் உடல் நலன் கெடக்கூடிய ஆபத்தும் இருப்பதை உங்களில் ஒருவனாக நான் உணர்ந்திருக்கிறேன் என்று ஏற்கனவே முதலமைச்சர் தெரிவித்ததை நாம் நினைவு கூற வேண்டியதாக இருக்கிறது. இதனை ஒட்டிதான் இரண்டாம் ஆண்டு நூத்தி பத்து விதியின் கீழே உங்களால் முதலமைச்சரான உங்களில் ஒருவராக நான் இதனை அறிவிக்கிறேன் என்று இந்த திட்டத்தை அறிவித்து பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளில் இந்த திட்டம் என்பது தொடங்கப்பட்டது. மாணவ குழந்தைகளுடன் அமர்ந்து முதலமைச்சரே இதை தொடங்கி வைத்தார். இந்த திட்டம் என்பது என் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒரு திட்டம் என்று ஏற்கனவே முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து தொடக்க பள்ளிகளில் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து குழந்தைகள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டது. தாய்மார்கள் அதே பெற்றோர்களிடையும் மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்றி முப்பத்தி மூன்று அரசு தொடக்க பள்ளிகளில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபது மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் இந்த காலை உணவு திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டது. அதே போல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டது. முப்பதாயிரத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பள்ளிகளில் பயன்பெறும் வகையில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த திட்டத்தின் வாயிலாக அவர்கள் பயன்பெற்றார்கள். அதனைத் தொடர்ந்துதான் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழச்சேரி புனித அன்னாள் தொடக்கப் பள்ளியில் இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் இந்த உணவு திட்டம், காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு இரண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு மாணவர்கள் இதனால் பயனடைந்தார்கள். ஒட்டுமொத்தமாக முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்க பள்ளிகளில் பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் மாணவர்கள் இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வருகிறார்கள். அதே நேரத்தில் இதன் இதனுடைய ஆய்வு அறிக்கைகளை பொறுத்த வரைக்குமே காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்ட பிறகு பள்ளிகளுடைய மாணவர்களுடைய வருகை என்பது அதிகரித்திருப்பதாகவும் குழந்தைகளுடைய கற்றல் திறன் மேம்பாட்டு அடைந்திருப்பதாகவும் நினைவாற்றலும் மேம்பட்டு அடைந்திருப்பதாகவும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் உணவை அளித்து உயிரை வளர்க்கும் தமிழில் தமிழர் மரபில் குழந்தைகளுக்கு காலை உணவை தந்து கல்வியை வளர்க்க முதன்மையான பணியாக இதை செய்கிறோம் என்று ஏற்கனவே முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டு தற்பொழுது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. மாணவர்களுடன் முதலமைச்சர் இணைந்து அந்த காலை உணவு அருந்தக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் பஞ்சாப் முதல்வராக இருக்கக்கூடிய பகவந்த் மான், அவர் ஆம் ஆத்மி கூட்டணி, இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அவர் இந்த திட்டத்தை அங்கு செயல்படுத்துவதற்கான பஞ்சாபில் செயல்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே அவர் தெரிவித்திருந்தார். சென்னை வந்திருந்த அவர் இதை தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பலர் பலனடைந்திருக்கிறார்கள். இந்த விரிவாக்கத்தின் மூலமாக நகர்ப்புறம் சார்ந்த இரண்டாயிரத்திற்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருக்கக்கூடிய மூன்று மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயன்பெறுவார்கள் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாள்தோறும் திட்டங்கள், நலிவுற்ற ஏற்றம் காணும் செயல்பாடுகள், தமிழ்நாட்டை அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்தோடு இந்த திட்டங்களை செயல்படுத்துவதாக ஏற்கனவே முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். விரிவாக்கம் செய்யும் போதெல்லாம் பள்ளி குழந்தைகளின் வயிறு நிறைகிறது, அவர்களின் அறிவு வளர்கிறது, பெற்றோரின் மனதில் மகிழ்ச்சி புன்னகை மலர்கிறது, தமிழ்நாடு பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது என்று அவர் ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்ததை நாம் மீண்டும் நினைவு கூற வேண்டியதாக இருக்கிறது. சரவணன்.
நாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவர்களுடன் உணவு அருந்தி இருக்கின்றனர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் சிறப்பு விருந்தினர் பஞ்சாப் மாநில முதலமைச்சர் பகவந்த் மானும். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இன்று முதல் காலை உணவு திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த திட்டத்தை தற்பொழுது துவக்கி வைத்து அங்கு இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுடன் உணவு அருந்தி வரக்கூடிய நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சருடன் பஞ்சாப் முதலமைச்சரும் கலந்து கொண்டு காலை உணவு திட்டத்தின் விரிவாக்கத்தை தற்பொழுது துவக்கி வைத்திருக்கிறார். குறிப்பாக ஐந்தாவது முறையாக இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கான காலை உணவு திட்டம் என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள் விரிவாக்கம் செய்யப்பட்டது. தற்போது வரைக்கும் காலை உணவு பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு குழந்தைகள் பயன்பெற்று இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த திட்டத்தின் விரிவாக்கத்தை துவக்கி வைத்திருக்கிறார். ஐந்தாவது முறையாக இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவிக்கப்பட்டிருந்தார். இந்த திட்டத்தின் மூலமாக பொதுமக்கள், அரசு அலுவலர்கள், அதே போல குழந்தைகள், ஆசிரியர்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருப்பதையும் முதலமைச்சர் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் தெரிவித்து வருகிறார். இந்த திட்டம் பல்வேறு மாநிலங்களிலும் கூட எதிர்பார்த்து விரிவுபடுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் காலை உணவு திட்டத்தினால் மாணவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அதிகரித்திருப்பதாகவும் மாணவர்களின் வருகை பதிவேடு கூட பள்ளிகளில் இந்த திட்டத்தின் மூலமாக அதிகரித்திருக்கிறது. மாணவர்களுக்கான சத்தான உணவு வழங்கக்கூடிய திட்டமாக இந்த திட்டம் என்பது பார்க்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், அதே போல குழந்தைகளுக்கான சத்தான உணவுகளை வழங்கக்கூடிய நிலையில்தான் இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் கடந்த ஆண்டு நடைபெற்றிருந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட இந்த திட்டத்தின் விரிவாக்கம் தொடர்பாக முதலமைச்சர் உரையாற்றியிருந்தார். அந்த வகையில் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இன்று முதல் காலை உணவு திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுடன் அமர்ந்து என்னென்ன உணவுகள் வழங்கப்படுகிறது, மாணவர்களுக்கு சத்தான உணவுகள் வழங்கப்படுகிறதா என்பது தொடர்பாக முதலமைச்சர் கேட்டு வருகிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.